வணக்கம். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றதற்கு காரணம் முதல்வர் நிதிஷ்குமாரின் சிறப்பான ஆட்சியே. நிதிஷ்குமார் பதினோ பத்தாவது முறையாக முதல்வர் பதவி ஏற்றார். ரெண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தலின் போது தான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தே மதுவிலக்கை அமல்படுத்துவதுதான் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். அதே போன்று ஆட்சிக்கு வந்த பின் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியும் காட்டினார். வடக்கன், கல்வி அறிவு அற்றவர்கள், ஆண்பராக் வாயர்கள், பன்றிகளைப் போல நிறைய குழந்தைகளை பெற்று போடுபவர்கள் என்று திமுகவினரால் ஏளனம் செய்யப்பட்ட மக்கள் இன்று தாங்கள் இலவசத்துக்கு மயங்கும் முட்டாள்கள் அல்ல என்று நிரூபித்து விட்டனர். அதுவும் பீகார் மக்கள் அவ்வளவு கல்வி கற்றவர்கள் அல்ல. தமிழகத்தை பொறுத்தவரை தொண்ணூத்தொம்பது சதவீதம் படித்தவர்கள், சிறந்த கல்வியில் தேர்ந்தவர்கள். இவங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்றதை பார்க்கலாம். போலி வாக்குறுதிகளுக்கும் இலவசத்திற்கும் மயங்க போகின்றனரா, இல்லை தமிழகத்தின் வளர்ச்சியை முன்னிறுத்துவோருக்கு ஓட்டளிக்க போகிறீங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.